தன்னுடைய நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவதற்காக வந்து செல்லுகிறார். இது பன்னெடுங்காலமாக இருக்கன்குடி பஞ்சாயத்துக்கு எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இருந்து வருகிறது. இங்கு இந்த கோயிலை சுற்றி ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மக்கள் நேர்த்திக்கடனை செய்வதற்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு சேவை செய்வதற்காக தேங்காய் பழம் விற்கிறார்கள் மற்றும் பல்வேறு பொருட்களையும் விற்று வருகிறார். எனவே ஒன்று, பல பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு குளிப்பதற்கு இடம் ஏற்படுத்தி தருவது, அவர்களுக்கு உடையை மாற்றுவதற்கு உண்டான இடங்களை ஏற்படுத்தி தருவது, உணவுக்கான ஏற்பாடுகள், அதே போல மற்றும் பல்வேறு விதமான அத்தியாவசியமான சேவைகளை இந்த இருக்கன்குடி பகுதியில் இருக்கக்கூடிய, முக்கியமாக இந்த இருக்கன்குடி பஞ்சாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவர்களுடைய மிக முக்கியமான வாழ்வாதாரமுமே இங்கு இந்த கோயிலை சுற்றி கடைகள் அமைத்து வரக்கூடிய வருமானத்தை வைத்துத்தான் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை ஓட்டி வருகிறார்கள். இந்த கோயிலுக்கு மாதத்திற்கு 1 கோடி ரூபாய்க்கு குறைவில்லாமல் வருமானம் வருவதாக தெரிகிறது. இப்பொழுது வழக்கமாக கோயிலுடைய நுழைவு வாயிலாக கிழக்கு புறமாகத்தான் வந்து வழக்கமாக கிழக்கு தான் வாயிலை நோக்கி இருக்கும் கோயில்கள். அந்த வகையில பெரும்பாலான கடைகள் முழுக்க வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுடைய கிழக்கு வாயில் இதனுடைய இரு மருங்கில் தான் நூற்றுக்கணக்கான கடைகள் இருந்தன. இவர்கள் இருந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். அவர்கள் கொஞ்சம் வசதி பெறுகிறார்கள் என்பதற்காக அதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த கோவில் இருக்கன்குடி பஞ்சாயத்தினுடைய எல்லைக்குள்ளே இல்லை, இது வந்து அருகாமல் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு 100-200 குடும்பங்கள் வாழக்கூடிய நத்தம்பட்டி கிராமத்துக்கு சொந்தமானது என்று 95ஆம் ஆண்டு அன்று ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது சசிகலா மற்றும் அவர்களுடைய வேண்டியவர்கள் சொந்த சாதிக்காக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு தவறான உத்தரவை போடுகிறார். அது எங்களுடைய கவனத்துக்கு வந்து கொண்டு வரப்பட்ட போது அதை நாம் உடனடியாக வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்றோம். அதில் வந்து கீழமை நீதிமன்றங்கள் மற்றும் மேலமை அனைத்து நீதிமன்றங்களிலுமே இருக்கன்குடி கோவில் இது முழுக்க முழுக்க இருக்கன்குடி ஊராட்சியினுடைய எல்லைக்கு உட்பட்டிருக்கிறத தவிர நத்தம்பட்டி என்ற கிராமத்திற்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை என்று தீர்க்கமான தீர்ப்பு வந்துவிட்டது. இருந்தாலும் கூட ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள், இங்கே சட்டமன்ற உறுப்பினராக கூடியவர், அதே போல அமைச்சராக இருக்கக்கூடியவர்கள், இரண்டு அமைச்சர்கள், ஒருவர் தங்கம் தென்னரசு, இன்னும் ஒருவர் வந்து சாத்தூர் ராமச்சந்திரன், இருவருமே திமுகவை சேர்ந்தவர்கள். இங்கே வந்து அறங்காவலத்துறையாக இருக்கக்கூடியவர் வந்து ராமமூர்த்தி என்பவர், அவர் வந்து இங்கே பக்தர்கள் செலுத்திய அந்த முடியை திருடி அவர் மேல் வந்து வழக்கு கொண்டு இருக்கிறது. இது மாதிரி ஒரு குற்றம் புரிந்தவர், தண்டனைக்குரியவர், அவமானத்துக்குரியவர் ஒரு நபரை கொண்டு வந்து எப்படி வந்து அறங்காவலருடைய தலைவராக போட்டார் என்று தெரியவில்லை. எனவே இப்படி வந்து இப்பொழுது 130 கோடி ரூபாயில் வந்து பல்வேறு விதமான கட்டடப் பணிகள் நடக்கின்றன. ஆனால் இந்த கட்டடத்தெல்லாம் யார் எந்த ஊராட்சியில பர்மிஷன் வாங்கினாங்க, எந்த நகராட்சி போனாங்க என்பது குறித்து எந்த விதமான விளக்கம் இல்லை. இதுலேயே ஒரு மிகப்பெரிய ஊழல் நடப்பதாக தெரிகிறது. கோயிலுக்கு பக்கத்துல வந்து ஒரு மயானத்தை அமைச்சு மயானத்துக்கு 24 மணி நேரம் விளக்கு போட்டு வச்சுக்கிறாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த திருநெல்வேலியிலிருந்தும் தூத்துக்குடியிலிருந்தும் விருதுநகர்ந்து வரக்கூடிய அவர்களுக்கு வந்து சேவை அளிக்கக்கூடிய வகையில விளக்குகள் இல்லை, அவர்களுக்கு வந்து கடை வசதிகள் இல்லாம இருக்கிறது. இரண்டு அமைச்சர்கள் வந்து இருக்கிறார்கள். வந்து ஒரு கிராமத்தினுடைய எல்லை, அதாவது ஒரு கோயில் இருக்கக்கூடிய எல்லை நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த பிறகும் எதுக்காக வந்து ஒரு சாதியை வந்து ஒரு 50க்கு மேற்பட்ட மக்கள் இந்த சாத்தூர் ஒன்றியத்துல தேவேந்திர வேளாளர் வாழ்றாங்க. ஒரே ஒத்த கிராமத்துல வேறு சாதிக்கிறாங்க. அவர்களை கொண்டு வந்து இந்த கோயிலை அபகரிப்புங்கிறதுக்கு வந்து அமைச்சர்கள் ரெண்டு பேர் இதுக்கு உடந்தையா இருக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர்களை ஏன் மீண்டும் மீண்டும் தவறா பயன்படுத்துறாங்க? இது வந்து நாங்கள் வந்து ஏற்கனவே நீதிமன்றத்துல நாங்க வந்து நானே அதுக்கு உதவிக்கிறேன், இந்த இவர்களுக்கு வழக்கு நடத்துவதற்கெல்லாம் வந்து ஆலோசனை வழங்குகிறோம். சாத்தூர் நீதிமன்றத்துல இவர்களுக்கு சாதமாச்சு, அதே போல ஹைகோர்ட்டில் நீதிமன்றம் மாதிரி வச்சு கடைசியில இந்த ஊருக்கும் நத்தம்பட்டிக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. அவங்க வந்து உடனடியா வந்து எங்களுக்கும் வந்து பரிவட்டம் கட்டணும்னு சொல்லிட்டு 2 ஆண்டு காலமாக இந்த தேவேந்திர மக்கள் வந்து அறிவித்து வந்த அந்த உரிமையை கூட பறிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஒட்டுமொத்தத்துல இந்த இருக்கன்குடி பேரூராட்சி பஞ்சாயத்துக்குள்ள தேவேந்திர வேளாளர்கள் 90% பேர் இருக்கிறாங்க. அவர்கள் பெரும்பாலானவர்கள் கடை வச்சு கொஞ்சம் கூலி வேலையிலிருந்து கொஞ்சம் ஒரு சின்ன நிலைக்கு மேல உயர்றாங்க. இதை கூட தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் இந்த 2 அமைச்சர்கள் இருந்து அதை கூட வந்து சால்வ் பண்ணி வைக்கலாம். இவங்க என்ன திராவிட மாடல் ஆட்சி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போறாங்க? இதை வந்து தீர்மானம் பண்ண முடியாதா? அது இது ஏற்கனவே நீதிமன்றத்துல பண்ணது மாவட்ட ஆட்சியர் உடனடி உத்தரவு போடணும் இல்ல? ஏன் அந்த அமைச்சர்கள் 2 பேரும் குறுக்கணிக்கிறாங்க? ஆனால் நான் எச்சரிக்கை கொடுக்கிறேன். இது வந்து இந்த மாவட்ட ஆட்சியரும் இதுல வந்து ஜெல்லில் பண்ணி 2 சாதி இடத்துல மோதல் பண்ணக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தீய விளைவை உருவாக்கிவிடும். அதனால வந்து சில புல்லுருவிகள் வந்து இதுல வந்து ஊடுருவிட்டு இந்த மக்களை வந்து நிம்மதி இல்லாம பண்றாங்க, இந்த மக்களுடைய உரிமையை பறிக்கிறாங்க. வரலாற்றுல வந்து இந்த இன்னும் சொல்ல போனால் பாரம்பரியமாக இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள், வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள். எனவே அந்த மக்களை விரட்டிட்டு சண்டியர் குரூப் எல்லாம் உள்ள வர்றதுக்கு, அடாவடி குரூப் உள்ள வர்றதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அது மிகப்பெரிய தீய விளைவுகள் உருவாக்கும். அதனால மாவட்ட ஆட்சியர் அவர் முதல்ல வந்து எல்லை சம்பந்தமா ஒரு உத்தரவு போடணும். அடுத்தது வந்து நீங்க சுடுகாட்டுக்கு வந்து இங்க வந்து கோயிலுக்கு சுடுகாட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அங்க எதுக்கு வந்து பூங்கா பண்ணிட்டு நீங்க வந்து விளக்கு போட்டு வச்சுக்கிறீங்க? ஆனா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நடந்து போகக்கூடிய பாதையில விட ஏன் நீங்க வந்து சரியான வந்து மின் விளக்கு ஏற்பாடு பண்ணல? அதான் அந்த கடைகளை எல்லாம் வந்து நீங்க வந்து இந்த மாதிரி வந்து தூக்கிட்டு போற மாதிரி பண்ணாம முறையாக வந்து 130 கோடி ரூபாயில பண்ணி நடக்கிறாரு. இதுலயே ஒரு மிகப்பெரிய ஊழல் நடக்கிற மாதிரி தெரியுது. இதெல்லாம் எதுக்காக கட்டுறாங்கிறது வந்து இந்த பக்தர்களுக்கு தெரியணும். ஆனா அதெல்லாம் எதுவுமே இல்லாம பக்தர்களுக்கு மக்கள் வரக்கூடியவர்கள் வந்து பின்வாசல் வழியா யாரும் வரமாட்டாங்க. முன்வாசல் வந்துட்டு தேங்காய் பழத்துக்கு வந்து 1 கிலோமீட்டர் போக முடியுமா? அதனால வந்து இந்த மக்கள் எந்த பகுதியில வந்து அவர்கள் கடை வைத்திருந்தார்களோ அந்த இதுல கோயிலுக்கும் எந்த விதமான சிரமம் இல்லாமல் அவர்களுக்கு உண்டான பாதுகாப்பான கடைகளை கட்டி கொடுக்கணும். அந்த மக்களை மறைமுகமாக அப்புறப்படுத்துறதுக்கு ஏதாவது இந்த கோயில் அறங்காவலர் ராமமூர்த்தியோ அல்லது அவருக்கு அடிபடியாக இருக்கக்கூடிய துணையாக இருக்கக்கூடிய அமைச்சர்களோ எடுத்தால் இது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கும். நான் வந்து நேரடியாக நானே போராட்டத்துக்கு வர வேண்டியிருக்குங்கிறத நான் எச்சரிக்கை கொடுக்க விரும்புகிறேன்.
தூத்துக்குடியில படுகொலை செய்யப்பட்ட, ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவினோட அப்பா வந்து
இன்னைக்கு அதை விட்டுறலாங்க. இன்னைக்கு வந்து நம்முடைய இல்ல அதை விட்டுறலாங்க.
அவரு
இன்னைக்கு வந்து முக்கியமா வந்து இதுவும் ஒரு கௌரவமான பிரச்சனை ஆச்சுங்களா? ஆச்சா, இது வந்து இங்க இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்களுடைய கௌரவ பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை, மண்ணுரிமை பிரச்சனை, மனித உரிமை பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு எங்கும் கொண்டு போங்க ஆச்சுங்களா? இதுல வந்து இவங்க வந்து 10, 15, 1995 என்ன இன்னைக்கு வந்து 20 வருஷம் அந்த ஏழை எளிய மக்கள் நீதிமன்றத்துக்கும் அதுக்கு அலக்களிக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக வந்து இவங்க அலோ பண்றாங்க? 2 அமைச்சர் இருக்கிறாங்க, சால்வ் பண்ண முடியாதா? அப்பா இது வந்து இருக்கக்கூடிய பஞ்சாயத்து இருக்குது, நீ தலையிடக்கூடாதுன்னு அவங்க வார்ன் பண்ண மாட்டாங்களா? மாவட்ட ஆட்சியரை தவறா பயன்படுத்துறாங்க. மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவு போட்டு ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு தவறான உத்தரவு போடுறாங்க. அந்த மக்கள் பதட்டத்துக்கு ஆளாகிறாங்க. ஆனா நாங்க இனிமேல் வந்து இருக்கக்கூடிய மக்களை தனியா விட மாட்டோம். அங்க ஆயிரக்கணக்கான கிராமங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்குது. அத்தனை பேரும் திரட்டி வந்து எங்க பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். அதான் நான் எச்சரிக்கை வரும். இந்த கோயில் சம்பந்தமா மட்டும் உங்களுடைய கேள்வி இருக்கட்டும். இந்த கோயில் வாசல்ல இந்த இருக்கக்கூடிய அம்மன் வந்து நல்லா இருக்கணும் ஆச்சுங்களா? வரக்கூடியவர்களும் நல்லா இருக்கணும். இது வந்து சுற்றுவட்டார எல்லாம் பாதுகாக்கப்படணும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அதுதான்.
என்னன்னா திமுக கூட்டணி இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தான் போய்
இல்ல நீங்க அதே மீண்டும் திருப்பி திருப்பி கேட்காதீங்க. நீங்க வந்து நான் இருக்கு இல்ல இல்ல இங்க பாருங்க, இருக்கு இல்ல இருக்குன்னு இல்ல இல்ல நீங்க வந்து சொல்ற கேளுங்க.
அவர் நீங்க
நான் இங்க வந்திருக்கிறது நான் இருக்கக்கூடிய கோயில் பார்க்க வந்திருக்கிறேன். இதை மட்டும் நீங்க இதை இந்த பிரச்சனையை வந்து நீங்க இதை வந்து வந்து மக்கள் மட்டும் கொண்டு போங்க ஆச்சுங்களா? இருக்கக்கூடிய அம்மனை விட முக்கியமா இருந்தாது அது இல்ல, இருக்கக்கூடிய அம்மன் இந்த கோயிலுக்கு லட்சக்கணக்கான பக்தருடைய நலனை விட முக்கியமா இருந்தா. அதனால வந்து இந்த முதல்ல இந்த கோயிலை நத்தம்பட்டி என்ற கிராமத்துக்காரர்கள் ஆக்கியதற்கு புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி ஒருபோது விட மாட்டார்.